எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு பாயிண்ட்டு கிட்ட gap down opening. Gap down ஆனது பத்தாததுக்கு மார்க்கெட்டை அதுக்கப்புறம் இன்னொரு இரநூறு பாயிண்ட் டவுன் சைடில் ட்ரெண்டிங்கு. மார்க்கெட்டு நல்லா டவுன் சைடு ட்ரெண்டிங்கை பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. பட் இன்றைக்கி வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட நான் இதை எதிர்பார்க்கல கீழே வரும் அப்படின்னு. பட் எப்பயுமே நம்ம எதிர்பார்க்காதது தான் மார்க்கெட்டில் நடக்கும். ஏன்னா ரீசெண்ட் டேஸில் ப்ரீமியம் ரொம்பவே லோவாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபியர் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரிஞ்சிச்சு டவுன் சைடில். ஈவன் லாங் டேர்ம் ஆப்ஷன்ஸில் எங்கேயுமே வந்து ஃபியர் கொஞ்சம் கூட இல்லை. But market global market condition மாறினனால இமீடியட்டாக தூக்கி அடிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். மார்க்கெட்டு ஸ்டேபிளைஸ் ஆகணும் அப்படின்றது தான் நினைக்கிதுன்னு எனக்கு தோணுது. பட் ஆனால் மார்க்கெட்டால் ஸ்டெபிளைஸ் ஆக முடியல. குளோபல் மார்க்கெட்டு நியூஸு கொஞ்சம் ஹெவியாக தாக்குது. அதுக்கப்புறம் next bank Nifty. Bank Nifty ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்குது. ஹெச்டிஎஃப்சி பிடிச்சி நிறுத்த ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குது. அதாலேயும் பிடிச்சி நிறுத்த முடியல. பட்டு நிஃப்டியில் ரிகவரின்ற ஒரு சைனே கிடையாது. பட்டு பேங்க் நிஃப்டி அப்பப்போ ரிகவரி ஆகி கொஞ்சம் மேலே ட்ரை பண்ணுது. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. மெயினாக சொல்லணும் அப்படின்னா ஐடிக்கு நேரம் சரியில்லைன்ற மாதிரி தான் இருக்குது. ஐடி ஸ்டாக்லாம் சரியான காலி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். பார்த்திங்க அப்படின்னா டிசிஎஸ், இன்ஃபோசிஸ்லாம் செம ஃபாஸ்ட்டாக விழுந்துக்கிட்டு இருக்குது. பார்க்கணும் என்ன ஆக போகுது, அது எங்கே ஸ்டேபிள் ஆக போகுதுன்னு. மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ரொம்ப இதுவாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் Sensex ப்ரீமியம். Sensex ப்ரீமியம் காலையிலே ஒரு ஸ்பைக்கோடு ஓப்பன் ஆகி ஐ பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூவாய்க்கு போய் லோ பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறுரூவா கிட்டே போய் கடைசியில் அப்படி இப்படி ஒரு எழுநூற்றி இருபது ரூபாவில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. சரியான வாலடைலிட்டி ப்ரீமியமில். இந்த ப்ரீமியத்தெல்லாம் யாராலையும் கேப்சர் பண்ணியிருக்க முடியாது. எல்லாமே டெல்டா மூவ் சாப்பிட்டுட்ருக்கோம். ரொம்ப ரிஸ்கியான இது தான். நிஃப்டியும் அதே மாதிரி தான். ஆல்மோஸ்ட்டு முந்நூற்றி எண்பத்தி சாரி இரநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி அங்கேயே வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. டவுன் பார்த்தீங்கன்னா இரநூத்தறுபது ரூபாய்க்கு போச்சு. எனக்கு தெரிஞ்சு நேற்றே இரநூத்தறுபது ரூபாய்க்கு போயிருக்கும். ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சாரி நேற்று வந்து இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு தான் போயிருக்கு. பட் இந்த ப்ரைஸ் எல்லாம் கேப்சர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். டிகேவே முதல்ல கிடையாது. டெல்டா மூணு நானூறு பாயிண்ட் அப்படின்னா ஸ்டேடல் செல் பண்ணியிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒன்றும் சொல்கிறதுக்கு கிடையாது. கம்ப்ளீட்டாக மார்க்கெட்டு நல்ல ஒரு மூவ் கொடுத்துக்கிட்டு இருக்குது. நியூட்ரல் ஸ்ட்ராட்டஜி எதாவது செல் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக காலி ஆகிடுவீங்க. ஸோ ஈவன் நம்ம எடுக்கிற பொசிஷனே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்த இந்த வாரம் எடுத்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அறநூற்றம்பது பை பண்ணிட்டு எழுபத்தி நாலு தொள்ளாயிரம் செல் பண்ணியிருந்தோம். ஆல்மோஸ்ட்டு நம்ம ஒரு எட்ஜ் இல்லாமல் தான் இந்த பொசிஷனை வச்சுருந்தோம். நம்ம நேற்றே நான் சொல்லியிருந்தேன் ப்ரைஸு சரியில்லை ஒத்து வரலன்னு. பட் ஸ்டில் நேற்று நான் அந்த பொசிஷனை போட்டதுக்கப்புறம் எனக்கு டீசெண்டான ப்ராஃபிட்டுக்கு போச்சு. நேற்று ஆல்மோஸ்ட் நான் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட டெபிட் கொடுத்து தான் போட்டிருந்தேன். ஹண்ட்ரட் அண்ட் செவனோ சம்திங். அது ஆல்மோஸ்ட் எனக்கு hundred and thirty thirty five போச்சு. அப்பயே அதை க்ளோஸ் பண்ணியிருக்கணும். பட்டு ஒரு நாள் விட்டு ரிஸ்க் எடுக்கலாம், இன்றைக்கி கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் நேற்றே சொல்லியிருந்தேன். இன்றைக்கி காலைல ஓப்பனிங்லேயே ஆல்மோஸ்ட் நூறுரூவா கொடுத்த டெபிட்டு முப்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ அப்படின்னும் போது எழுபது ரூபா லாஸு.
ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. மார்க்கெட்டு கம்ப்ளீட்டாக டவுன் சைடில் ஓப்பன் ஆயிருச்சு. கம்ப்ளீட்டாக எல்லா இந்த டெபிட்டையும் போயிருச்சு. பட் இந்த பொசிஷனை நான் ஹோல்டு பண்ணியிருந்தேன்னா இன்னும் ஹியூஜ் லாஸ் தான் வாங்கியிருப்பேன். ஆல்மோஸ்ட்டு இந்த பொசிஷன் ஒரு முப்பதாயிரரூவா சம்திங் லாஸ்ட்டில் க்ளோஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். காலையிலே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இப்படி கால் சைடில் எக்ஸ்ட்ரா செல் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஃபிட் லாஸ் குறையும் போது அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டேன். மோஸ்ட்லி ஒரு பத்து மணிக்கு கீழே க்ளோஸ் பண்ணுறப்பன்னு நினைக்கிறேன், பத்து பதினோரு மணிக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு இன்னமும் உள்ள ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றரை மணிக்கு மேலே நல்லா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முப்பத்தோரு ரூபா கிட்ட இந்த பொசிஷனு க்ரெடிட்டில் போயிருச்சு. ஸோ அப்படின்னா நூற்றி முப்பது ரூபாய்க்கு கிட்ட லாஸு. நூற்றி முப்பது ரூபானா ஹியூஜ் லாஸு. ஆல்மோஸ்ட்டு Capital பிள்ளை ரெண்டு பர்சன்டேஜ், ஒன்று ஒன் ஒன்றரை பர்சன்டேஜுக்கு இப்போதைக்கு தொட்டுட்ருக்கோம். ஒரு இரநூறு பாயிண்ட் போச்சுன்னா ரெண்டு பர்சன்டேஜ் கிட்ட உங்கள் கேபிட்டலில் சாப்பிட்டு போயிடும். ஸோ இந்த பொசிஷனோட ரிஸ்க் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் எப்பயுமே இருக்குது. மார்க்கெட் ஒரு ரேண்டமாக மூவ் ஆயிருச்சு அப்படின்னா, ஏன்னா இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு நல்லா மூவ் ஆயிருச்சுன்னு சொல்லணும். நேற்று கொஞ்சம் லைட்டாக மூவ் ஆயிருந்தது ஒரு முந்நூறு பாயிண்ட்டு கிட்ட நம்ம பொசிஷனை தாண்டி. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூறு பாயிண்ட்டு ரெண்டரை ரெண்டே கால் பா பர்சன்டேஜ் கிட்ட மூவ் ஆயிருச்சு. இந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக பொசிஷன் ரிஸ்க்காக இருக்கும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான் நூறுக்கு முந்நூறு எட்ஜுக்கு பதில் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கூட எட்ஜ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லாஸ் கண்டிப்பாக குறையும். ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து கொஞ்சம் லாஸு ஒன்றரை பர்சன்டேஜுக்கு குறையிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். அந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டு நான் இந்த பொசிஷனுக்கு வந்துட்டேன். மார்க்கெட் கீழே விழுந்தோடனையும் இருபத்தி ரெண்டு முந்நூறு பை பண்ணிட்டு எழுபத்தி மூணு எட்நூறுக்கு வந்துட்டேன். ஸோ இந்த பொசிஷனை தான் திரும்பி போட்டேன் இன்றைக்கி. இந்த பொசிஷனும் காலைல ஒரு எழுபது ரூபா கிட்ட டெபிட்டில் இருக்கும்போது போட்டேன். அப்படி இப்படி ஓரளவுக்கு டீசெண்டாக கடைசியில் ஒரு நூறுரூவா டெபிட்டுக்கு போ சாரி நூறுரூவா ஒரு டெபிட்டுக்கு போச்சு. பட் கடைசியில் பிட்டிங்காக இல்லை மார்க்கெட்டில் ஸ்பைக்கான்னு தெரில, கொஞ்சம் இருந்த ப்ராஃபிட்லாம் போயிருச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி க்ளோஸ் பண்ணி ஒரு பதினஞ்சாயிரரூவா லாஸ்ட்டில் நிறுத்தியிருக்கேன். எட்நூறு குவான்டிட்டி தான் வச்சுருந்தேன் ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா. கடைசியாக வீக்கெண்டுக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு பொசிஷனை குறைச்சிப்போன்னு பார்த்தீங்கன்னா எல்லா குவான்டிட்டியும் ஆல்மோஸ்ட் குறைச்சிட்டேன். அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்லேருந்து ஒரு ஸ்ட்ரைக்குக்கு தாவி இருக்கிறேன். அது ஒரு பதினொன்றரை மணிக்கு கிட்ட. ஸோ இந்த தாவினது தான் என்னோடய பெஸ்ட்டு மூவ்னு சொல்லணும். இல்லை அப்படின்னா ஹியூஜ் லாஸ் வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்மோஸ்ட்டு இன்றைக்கி நான் தாவலைன்னா ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட விட்ருப்பேன் கேபிட்டலில் ரெண்டு பர்சன்டேஜ். பட் ஸ்டில் ஒரு ஸ்ட்ரைக்கு கம்ப்ளீட் டீப் இந்த மணி போயிடுச்சுன்னா ரொம்ப உஷாராக இருக்கணும். ஸோ அதுதான் இன்றைக்கி நான் பண்ணதுலேயே இதுன்னு நினைக்கிறேன். பட்டு இனி எனக்கு தெரிஞ்சு இனிமேல் இந்த மாதிரி ப்ரைஸு கொஞ்சம் க்ரெடிட்டு சாரி கொஞ்சம் க்ரெடிட் இல்லை கொஞ்சம் டெபிட் அதிகமாக இருந்துச்சுன்னா எடுக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வாரமே வந்து மார்க்கெட் ரொம்ப காமாக இருந்துச்சு. நேற்று ஒரு நூறுலேருந்து நூற்றம்பதுக்கு போவோம் அப்படின்ற மோடில் தான் அந்த பொசிஷனே போட்டேன். நேற்று கூட சொல்லியிருப்பேன். பட் ஸ்டில் அடுத்த நாளே நம்மளுக்கு சர்ப்ரைஸ் காத்திருக்கு. பட் அந்த சர்ப்ரைஸ்லேருந்து ஓரளவுக்கு தப்பிச்சிட்டேன்னு தான் நினைக்கிறோம். பட் ஸ்டில் ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. பொசிஷனை ட்ரேட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ட்ரேட் பண்ணணும். இந்த பொசிஷனை எக்ஸிட் பண்ணுறதுல தான் உஷாராக இருக்கணும். எக்ஸிட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். அதே மாதிரி மார்க்கெட்டு ரொம்ப ஈஸியான மோட்லேயும் கிடையாது, மின்னல் வேகத்தில் போய்கிட்டு இருக்குது மார்க்கெட் இப்போதைக்கு. பிடிச்செல்லாம் இதை நிறுத்துறதுக்கெல்லாம் யாராலேயும் முடியாது. மேபி நிறைய பேர் கவர்மெண்ட் இதை பண்ணால் குறைஞ்சிரும், அதை பண்ணால் குறைஞ்சிரும் அப்படின்னுவாங்க. அதெல்லாம் கவர்மெண்ட்லாம் ஒன்றும் பண்ணுறதுக்கு ஒரு வேலையும் கிடையாது கவர்மெண்ட்டுக்கு. ஸோ அவங்க உங்களுக்கு ஏதாவது இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி ஏதாவது லாபம் கிடைக்குமான்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால் எல்லோரும் கவர்மெண்ட்டு எதாவது பண்ணுமா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் பண்ணுமா பண்ணாதான்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. பட் ஸ்டில் நம்ம ரிஸ்க்கை நம்ம தான் பார்த்துக்கணும், வேறு வழியே கிடையாது. அதே மாதிரி போர்ட்ஃபோலியோலாம் பில்டு பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மார்க்கெட் இந்த வேகத்தில் விழும்போது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் வாங்கணும் அப்படின்னா. எனக்கே நிறைய ஜிடிடி போட்டு வச்சிருந்ததெல்லாம் இப்போ தான் பொறுமையாக ட்ரிகர் ஆகிட்டு இருக்குது. பட் இன்னமும் ஒரு பத்து பர்சன்டேஜ் கீழே போச்சுன்னா நான் வச்சுருக்க ஜிடிடி தான் ஆல்மோஸ்ட் ட்ரிகர் ஆகிடும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த ஜிடிடிலாம் இப்போ தான் லைட் லைட்டாக ட்ரிகர் ஆகுது. ஏன்னா மார்க்கெட் ஆல்மோஸ்ட்டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட கரெக்ட் ஆயிடுச்சு. மேபி தேர்ட்டி பர்சன்டேஜ் கரெக்ட் ஆயிடுச்சுன்னா ஜிடிடி எல்லாம் ட்ரிகர் ஆகிடும். பொறுமையாக வாங்கலாம், ஒன்றும் அவசரம் கிடையாது. மார்க்கெட்டு கண்டிப்பாக ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் கீழே வரத்துக்கு. அதனால் வெயிட் பண்ணி பொறுமையாக வாங்கிக்கோங்க. அவசரப்பட்டு பல்கெல்லாம் டிப்ளாய் பண்ணிடாதீங்க. இதுக்கப்புறம் கீழே போச்சு அப்படின்னா கஷ்டமாயிடும். ஏன்னா மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு பதினேழு பதினெட்டு ஆயிரத்தில் சுற்றின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பி வந்து இருபத்தி சம்திங் இருபது ஐநூறில் சம்திங் கொஞ்ச நாள் சுற்றி இருந்தது ஒரு வருஷம் ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணில். அதுக்கப்புறம் இருபத்தி ஓராயிரத்துலேருந்து இருபத்தாறாயிரத்துக்கு ஆல்மோஸ்ட் அந்த ரெண்டு வருஷத்தில் முடிஞ்சிருச்சு. இருபத்தி இரு இருபத்தி மூணாவது வருஷமோ இருபத்தி நாலாவது வருஷமோ இப்போதைக்கு இருபத்தஞ்சாவதுல வந்து அப்படியே லைட்டாக ரிவர்ஸ் போட்டுனுக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. மார்க்கெட்டு கண்டிப்பாக ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். மார்க்கெட் சைக்கிளை பொறுத்த வரையும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படியே பொறுமையாக மந்தமாக இருக்கும். அதுக்கப்புறம் அடித்து தூக்கிடும், டபுள் எக்ஸ் பண்ணிடும். ஸோ அதுதான் மார்க்கெட்டோட சைக்கிள். ஸோ இப்போ இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. அவசரப்பட்டு பல்காக இறக்கிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக சங்கு சங்காக இறக்குனீங்கன்னா கொஞ்சம் தப்பிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.